கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அலைனில் தான் கத்தரா ஓசிஸுங்கிற இடத்துல தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், அருமையான இடங்க. நான் இதுக்கு முன்னாடியே வந்து அலைனில் ஒரு அந்த இடம் பார்த்தீங்கன்னா அலைன் ஓசிஸ்ன்னு ஒரு இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிலாம் இருக்காது. இதில் ஆனால் தண்ணிலாம் இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது, பச்சை பசேர்னு இருக்குது. ஆனால் நீங்களே சும்மா சுற்றி பார்த்துக்க வேண்டியதான். என்னென்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேரிச்ச மரங்களும், அப்புறம் என்ன இருக்குது, அத்தி மரம் கொஞ்சம் இருக்குது. பசுமையின் மறு உருவம் தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு என்ட்ரிலாம் ஒன்றும் ஃபீஸ்லாம் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். நீங்கள் பட்டு பார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்கிறாங்க. ஆனால் நல்லா பசுமையாக தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புல்லுலாம் நிறையா இருக்குது. நீங்கள் விட்ட இதில் நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். இதில் உங்களுக்கு வாழை மரத்தை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதான் வாழை மரம். சின்ன கண்ணாக இருக்கா, அது அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இங்கே வளராது. ஆனால் இங்கே தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்களா. குளிக்கக்கூடாதான், குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையுமே நல்லா இருக்கு. சும்மா சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான். ஒரு சேஞ்சாக இருக்கும், வேற என்ன. இது உள்ளே பார்த்தீங்கன்னா மாமரம்லாம் இருக்குது, அங்கே இருக்கு பாருங்க. ஆனால் இது உள்ளெல்லாம் இறங்கி போகணுன்னா கொஞ்சம் அள்ளுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா புழு பூச்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எதுக்கும் வெளியில இருந்து அப்படியே பார்க்குறது ரொம்ப நல்லது. இது ஆனால் திறந்தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து புதுசு தானே, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஆனால் பேரிச்ச மரம் இப்போ சீசன் தானே, பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காய் காய்ச்சிருக்குங்க. அங்கே பாருங்க, போட்டு தள்ளி இருக்கு அது போட்டு. ஆனால் இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம்னு வச்சுங்க, நிறைய பறவைகள் வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. என்ன சொல்றது, ஒரு புது வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, இந்த இடத்துலலாம் தண்ணி போகுது. இங்கெல்லாம் நீங்கள் இறங்கி போகலாம். பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. பாருங்க, ஸ்டாப்னு போட்டாங்க. இதில் இறங்கி போகிறதுக்கு படி வச்சிருக்காங்க, போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்தாண்ட போகுது பாருங்க. அங்கெல்லாம் அடைச்சிருக்காங்க, அதுக்கு அந்தாண்ட போகக்கூடாது. சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சூப்பராக எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு தண்ணி திறந்து தண்ணி தொட்டி கட்டி விட்ருக்காங்க பாருங்க, அழகா. தண்ணி ஆனால் அங்கேருந்து வருது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கு தண்ணி தொட்டி தொட்டி மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அங்கே பாருங்க, உள்ளெல்லாம் போயிட்டு தான் இருக்குது, அது உள்ளேயும் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல மட்டும் திறந்து விட்டுறாங்க, பாக்கியெல்லாம் அடைச்சி வச்சிடுறாங்க. இப்போ இந்த சைடு தண்ணி போகணும்னு வச்சுக்கோங்க, இந்த பிளாஸ்டிக் பிளேவுட் மாதிரி இருக்கு பாருங்க, அதை தூக்குனாங்கன்னா இந்த சைடு தண்ணி போகும். நம்ம அது வரைக்கும் போவோம். அந்த சைடு வேற ஒருத்தவங்க தோட்டம்னு நினைக்கிறேன். இந்த சைடும் தண்ணிலாம் போகுது. பார்த்தீங்கன்னா இதில் எலுமிச்சை மரம் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது.
ஆனால் அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இடம் ஆனால் சுத்தமாக இருக்குங்க. அலைன் ஓசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே தண்ணி போகாது. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே காட்டமாக தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வழி இதுதான். திரும்பி இதிலே ஏறி அப்படியே வெளியில் போயிடுவோம். ஓகே கைஸ், பசங்களை கூட்டம் வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் என்ன ஒன்றும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா பார்க்கலாம், அவ்வளோதான். ஒரு டிஃப்ரெண்ட்டான இடம். அங்கே என்னமோ உருளுது, என்னன்னு தெரில. பாம்பா பள்ளியா என்னன்னு தெரியல. ஏதாவது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அது எப்படி இல்லாமல் இருக்கும் சொல்லுங்கள்? கோழி, குரங்கு, கொக்கு எதோ வேணாலும் இருக்கலாம். அது உள்ள இல்லை ஆடு மாடா என்னன்னு தெரியல. நமக்கு ஏன் வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துருவோம். பார்த்தீங்கன்னா கைஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. அப்படியே நம்ம வெளில போகிறோம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. See guys, see next video. Bye.